மக்களை ஏமாற்றி மக்களுடைய வரி பணத்துல ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பெரிய மாளிகை கட்டியிருக்காரு அப்படின்ற அந்த தகவலோட மொத்த பின்னணியை பத்தி தான் நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, அந்த மாளிகை எங்க இருக்குன்னு நாமளும் போய் நேரடியா பார்த்துருவோம். ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் பக்கத்துல பாத்தீங்கன்னா rushikonda மலை, அதுக்கு பக்கத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது ஏக்கர் பரப்பளவுல இந்த மாளிகை இருக்கக்கூடிய இடம் இருக்கு. ஸோ அந்த அறுபது ஏக்கர் பரப்பளவுல இருக்கக்கூடிய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பத்து ஏக்கர் பரப்பளவுல இந்த மாளிகை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாளிகைக்கான மொத்த செலவு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த பெரிய பிரம்மாண்ட மாளிகை கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாளிகை வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆடம்பர வசதிகள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலா பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலா மாளிகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது சுற்றுலா மாளிகை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகாரப்பூர்வமா திறப்பு விழா நடத்தப்படலை. ஸோ அந்த மாளிகை சுற்றி இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, இது ஜெகன்மோகன் ரெட்டியின் மர்ம பங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பங்களா வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியில கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வந்து சுயேட்சை முறையில பா காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு காவல் இருக்காங்க அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஸோ இதை முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்ன கேட்டீங்கன்னா, நம்ம தெலுங்கு தேசம் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அங்கே ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. ஸோ ஆந்திராவில் ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் நடைபெற்றிருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கங்காராவ் அப்படின்ற தலைமையில பார்த்தீங்கன்னா உள்ள அந்த பங்களாக்குள்ள போயிட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவருக்கே ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமானதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் இதுல ரொம்ப ஆடம்பரமா இருக்கு. ஸோ மக்களுடைய வரி பணத்துல கட்டப்பட்ட இந்த பங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தேவையில்லாத ஆடம்பரங்களை நிறைஞ்சி வச்சிருக்குதா அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவரு சொல்லியிருக்காரு. அவரோட தெலுங்கு தேசம் கட்சியின், அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஆந்திர முதலமைச்சருக்கு இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ சட்ட ரீதியா என்ன நடவடிக்கைலாம் எடுக்கணுமோ அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்க ஆலோசிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த பில்டிங் வந்து எதுக்காக பயன்படுத்துவாங்க, அது என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்ற தகவலை நாம இதுக்கப்புறம் வரப்போற அடுத்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ அதோட முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் இது போல பல முக்கியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.